அடுத்து நம்ம பார்க்க போகிறது எஸ். எஸ் இது வந்து இங்கே ஸ்மால் லெட்டரில் இப்படி போடுறாங்க, இப்படி எழுதுகிறாங்க, அது மாதிரி எழுதுறாங்க. எஸ்னால் அது வந்து இது வந்து கேபிட்டல் லெட்டர், இது வந்து ஸ்மால் லெட்டர். இப்போ இது வந்து ஒரு கான்சோனான்ட், இங்கிலீஷில் வந்து கான்சோனன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. மிட்லவுட், இது வந்து மெய் எழுத்து எஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து எஸ்ன்னு உச்சரிக்கிறோம் தனியாக எழுதும்போது. இப்போ ஆட்டோமேட்டிக்காக இது is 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 அப்படின்னு நம்ம உச்சரிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இஸ் அது கூட உச்சரிக்கலாம். இப்போ இந்த தேனி ரிங்காரம் இடுற மாதிரி அந்த சவுண்டு is is அப்படி உச்சரிக்கலாம். நம்ம இங்கிலீஷில் வந்து இசட்டை உச்சரிப்போம்ல, அது மாதிரி இங்கே வந்து எஸ்ஸை வந்து இஸ் அப்படின்னு உச்சரிக்கலாம். அதுக்கு சில உதாரணங்களை நம்ம பார்ப்போம். ஜால், ஜால், இஸ் ஜால் அப்படின்னா ஒரு அறை, ஒரு மீட்டிங் நடக்கிற ஒரு அறை, அது மாதிரி சொல்லலாம். ஜால். அடுத்து ஜாஹ, ஜா ஜாஹ ஒரு மேட்டர், ஒரு பொருள், எந்த பொருள் அப்படின்னு ஜாஹ அது மாதிரி சொல்லலாம். ஜாஹ. ஜாஃப்ட், ஜாஃப்ட், ஜாஃப்ட் அப்படின்னா அது வந்து ஒரு பழ ஜூஸ், அது மாதிரி சொல்கிறோம்ல, ஜூஸ் அப்படி சொல்கிறோம், ஒரு பழசாறு அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் ஜாஃப்ட். ஏற்கனவே இந்த இதை பார்த்தோம். சலாட், சலாட். இங்கெல்லாம் வந்து ஒரு கீரையெல்லாம் நம்ம ஒன்றா போட்டு, பழங்கள்லாம் ஒன்றா போட்டு எல்லாம் சாப்பிடுவாங்க. சலாடு, அது மாதிரி அது பேர் சலாடு, சலாடு. அப்புறம் டப்பா, டோ ச, இதை ஏற்கனவே பார்த்தோம், டோ ச. அடுத்த வார்த்தை டே.
இங்கே பாருங்க, இது கேபிட்டல் லெட்டர். இங்கிலீஷில் வந்து டீன்னு சொல்கிறாங்க, இங்கே வந்து டீன்னு உச்சரிக்கிறாங்க. டே. இப்போ இது இப்படி உச்சரிக்கிறாங்க. இது மாதிரிலாம் ஸ்மால் லெட்டரில் எழுதும்போது இப்படி எழுதுகிறாங்க, டே டே. இது வந்து ஒரு கான்சோனான்ட் அல்லது மிட் லவுட், மெய்யெழுத்து, கான்சனான்ட் அல்லது இது வந்து இந்த புக் ஸ்டாப்பை ஒரு புக் ஸ்டாப்பை மெய்யெழுத்தாக இருந்துச்சுன்னா அது வந்து புக் ஸ்டாப்புங்கிறது ஒரு எழுத்து. அது வந்து இட் வார்த்தைகள் வரும்போது இட்டுன்னு தான் உச்சரிக்கிறோம். It it அப்படி தான் உச்சரிக்கிறோம். சில உதாரணங்களை பார்ப்போம். டாக், டாக் அப்படின்னா மோன்டாக், டீன்ஸ் டாக் அப்படின்னு ஒரு நாள், நாள் டேன்னு சொல்கிறோம்ல, அதான் டாக், டாக். இப்போ அடுத்து டே, டே அப்படின்னா அது வந்து டீ, இப்போ தேநீர் அப்படின்னு சொல்கிறோம்ல தமிழில் தேநீர், அதுதான் டே. டாச, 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 டாச அப்படின்னா ஒரு கப், இப்போ டீ கப், காஃபி கப்லாம் இருக்குல்ல, அது மாதிரி ஒரு குவளை, டாச, டாச. அந்த இந்த டீங்கிற உச்சரிப்புக்காக நான் சொல்கிறேன் டாச. டோ மா ட, டொமாட்ட அப்படின்னா டொமேட் அந்த இது தக்காளி, தமிழில் தக்காளின்னு சொல்லுவோம், டொமாட்ட. அடுத்த வார்த்தை வந்து ஊ. இது வந்து இங்கிலீஷில் வந்து யூ, யூ அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே வந்து ஊ அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஸ்மால் லெட்டர் எழுதும்போது அப்படி இப்படி எழுதுகிறாங்க. இதெல்லாம் ஸ்மால் லெட்டர் எழுதும்போது இப்படி எழுதுகிறாங்க, ஊ. இது வந்து ஒரு ஃபோக்கால்னா மெய்யெழுத்து, ஃபோக்கால் இல்லைனாக்க செல்ப்ஸ்ட் லவுட். இது வந்து உயிரெழுத்து அப்படி சொல்கிறாங்க. உயிரெழுத்து அது வந்து உயிரெழுத்து. இப்போ இதை எப்படி உச்சரிக்கிறோம்? இதுக்கு சில உதாரணங்களை பார்ப்போம். உயிரெழுத்து அப்படியே தான் இங்கே உச்சரிக்கிற மாதிரி தான் எழுத்துக்கள்லையும் உச்சரிக்கணும். அது மாதிரி இதை பார்ப்போம். நம்ம உதாரணம் பார்ப்போம். ஊ ஃபேர், ஊ ஃபேர், ஊ அதுக்காக நான் போட்டேன் ஊ ஃபேர். இப்போ வேறு உதாரணம் பார்ப்போம். உன் உன் ஃபால், உன் ஃபால், உன் ஃபால்னா ஒரு ஆக்சிடென்ட் அது மாதிரி சொல்கிறோம்ல, ஒரு விபத்து அப்படின்னு சொல்கிறோம். உன் ஃபால். இப்போ ஊன்னா கடிகாரம், மணி எத்தனை அது மாதிரிலாம் பார்க்குறோம். அது மாதிரி இது டைம் சம்மந்தப்பட்டது. ஊ வேர், ஊவர். ஏன்னா இன்னொன்று நான் வந்து இந்த ஆர் அதை உச்சரிக்க சொல்லும்போது சில நேரத்தில் மாதிரி சில நேரத்தில் ஆர் கடைசியில் வரும்போது சில இடத்துல உள்ளார வரும்போது சில இடத்துல ஏறுங்கிற உச்சரிப்பை உச்சரிக்கிறாங்க. ஊ ஏர். இப்போது இது வந்து ஏன் ஊன்னு சொல்கிறோம்? இந்த ஹச்சுக்கு முன்னாடி உயிரெழுத்து வந்திருக்கிறதுனால அதை வந்து ஊ அப்படின்னு சொல்லிடலாம். ஊ தனியாக ஒரு ஆர் இருக்குது. ஊர் அப்படின்னு சொல்லாமல் ஊர். சில பேர் டைரெக்டில் அது கூட சொல்கிறாங்க. ஆனால் ஊ ஏர் அது எப்படி அது மாதிரி சொல்கிறாங்க. அந்த கடைசியில் வரும்போது ஏர் அந்த உச்சரிப்பு அந்த சவுண்டு கொஞ்சம் வரும். ஊ ஏர் அது மாதிரிலாம் வரும். நான் அந்த போன தடவை இந்த ஆர் உச்சரிக்கும் போது அது சொல்லலை. ஊ ஏர் ஊர் அப்படி விட அப்படி சொல்ல தேவையில்லை. கரெக்டான ஒரு அகாடமிக்கல் ப்ரொனன்சியேஷன் அப்படி வராது. ஊ ஏர் அது வந்து கடிகாரம், அந்த காலம், டைம் அது மாதிரி அர்த்தம். இப்போ பாருங்கள், மூன்று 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 அப்படின்னா வாய், மூன்று இந்த ஊ மூன்று. இப்போ அடுத்த வார்த்தையை பார்க்குறோம். ஃபவ். ஒரு இது கேபிட்டல் லெட்டர், இது ஸ்மால் லெட்டராக யூஸ் பண்ணலாம்.
ஃபவ், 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 ஃபவ். இது வந்து இங்கிலீஷில் வந்து வின்னு சொல்கிறோம். இங்கே வந்து இதை வந்து எஃப் மாதிரி உச்சரிக்கிறாங்க. இது மாதிரி வந்துச்சுன்னா எஃப் மாதிரி உச்சரிக்கிறாங்க. இது வந்து ஒரு கான்சோனான்ட். இது இல்லைனாக்கா மிட்ல் அவுட், மெய்யெழுத்து. மெய்யெழுத்துனா ஆட்டோமேட்டிக்காக இஃப் அந்த உச்சரிப்பு தான் வரும். சொற்கள் வரும்போது இஃப் அப்படி தான் உச்சரிப்பு வரும். இப்போ அது வந்து உதாரணத்துக்கு பார்ப்போம் பாருங்களேன். ஃபா டர், ஃபா, அது பாருங்க, ஃபா அப்படின்னு வருதுல்ல, ஃபா டர். அது உச்சரிப்பு அந்த ஆறை கரெக்டாக உச்சரிக்காமல் ஃபா டர், அந்த கொஞ்சம் தொண்டையில் அந்த ஆறை வந்து தொண்டையில் வரத்துக்கு முயற்சி பண்ணணும். ஃபா டர் அப்போனா அப்பா, அப்பான்னு அர்த்தம், ஃபாதர் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு உதாரணம் பாருங்க, ஃபியர், ஃபியர், ஃபியர் அப்படின்னா இது வந்து இங்கே if, fear, fear 4, என்ன 1 2 3 4ன்னு சொல்கிறோம்ல, அதுதான் ஃபியர், 4 ஃபியர். இப்போது ஃபெரைன், ஃபெரைன், ஃபெரைன்னா இங்கே வந்து இங்கே நிறைய ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஃபெரைன், ஒரு கிளப்ஸ், ஒரு அசோசியேஷன்ஸ் இதெல்லாம் இருக்கும். அது பேர் ஃபெரைன்னு பேர், ஃபெரைன். இன்னொன்று சில நேரத்தில் அந்த இவ்வுங்கிற மாதிரி உச்சரிப்பு கூட சில நேரத்தில் வருது. அதையும் நம்ம வந்து அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரிஜினல் தனி அந்த அந்த தனி ஜெர்மனில் அது வராது. ஆனால் ஒரு சில லாங்குவேஜ் இங்கே வருது. இப்போ உதாரணத்துக்கு இங்கிலீஷ்லேருந்து சில வார்த்தைகளை எடுக்கிறாங்க. அப்போ அது வந்து அதே மாதிரி உச்சரிக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இவ்வுங்கிற மாதிரிலாம் சவுண்ட் வரும்போது அது ஏதோ ஒரு ஃபாரின் லாங்குவேஜ்லேருந்து வந்திருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அது மாதிரி நம்ம வந்து அது மாதிரி உதாரணம் இன்னொரு வார்த்தை ஃபோ கல், ஃபோ கல், ஃபோகல், ஃபோகல், ஃபோகல்னா பறவை, அது மாதிரிலாம் சொல்கிறோம்ல, அது மாதிரி ஃபோகல்.
இது வந்து சில இடத்துல எப்பயாச்சும் இந்த இவ்வுங்கிற மாதிரி சவுண்டு, அது வந்து கொஞ்சம் ஃபாரின் லெட்டர் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆகவே இந்த சிறப்பு மிக்க இந்த German மொழியை நாம் ஒவ்வொரு வாரமும் இந்த யூடியூப் வழியாக நம்ம வந்து கற்றுக்குவோம். அதற்காக உங்களை அழைக்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பின்னூட்டம் வழியாக இல்லை இமெயில் வழியாக நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லலாம். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளிலும் நாங்கள் வந்து விளக்கமாக விளக்குவோம். உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதரவுக்கும் நன்றி.